வெறும் கல்வியை தருவதை விட அவனுக்கு மனித பண்புகளையே நிறைய சொல்லிக் கொடுப்போம். ஏன்னா மனித பண்புகள் இப்பெல்லாம் குறைஞ்சி போச்சுங்க, ரொம்ப வருத்தமாக இருக்குது. இன்னொரு உதவிக்கரத்தை நீட்டணுன்ற எண்ணமே வரமாட்டேங்குது. ஏன்னா அந்த காலத்தில் எல்லாருக்கும் கொடுறான்னு எங்கள் அம்மா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பும் போதே சொல்லி கொடுத்தாங்க. இப்போ யாருக்கும் கொடுக்காது, யார் கையிலையும் வாங்காதுன்னு சொல்லி கொடுக்குற காலத்துக்கு நம்ம வந்துட்டோம். அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முந்தைய முடிச்சூர் ரோடு எல்லாம் வெள்ளம் வரும்ல, அந்த பக்கமாக நானே ஸ்கூட்டரில் போகிறேன். என்னை ஒருத்தன் இடிக்கிற மாதிரி போனான் சார். நானும் பொறுமையாக ஓரமாக போயிட்டேன். இடிக்கிற மாதிரி போனவன் நேராக போனான், ஒரு கரண்ட்டு கம்பத்தில் மோதி கீழே விழுந்துட்டான். நான் மனசு கேட்கல, ஓரமாக ஸ்கூட்டரை லாக் பண்ணிவிட்டு அவனை கொண்டு போய் ஆட்டோவில் ஏற்றி ஸ்கூ தீபா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ஃபஸ்ட் எய்டெலாம் கொடுத்தேன் சார். கொடுத்துட்டு மூர்ச்சை தெளிஞ்ச பிறகு என்னை பார்த்தான். உன்னை இடிக்கிற மாதிரி போனேன், அப்போ கூட என்னை தப்பாக நினைக்காம கொண்டு வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்து எனக்கு சிகிச்சை கொடுத்த பற்றியா, வாழ்க்கையில் உன்னை நான் மறக்கவே மாட்டேன். ஆனால் ஒன்று, இதே மாதிரி உதவியே ஒரு காலத்தில் உனக்கு நான் செய்யாமல் விட மாட்டேன்னா. ஆட பாவி, இதுக்காடா நான் சொன்னேன், இதுக்கா நான் சொன்னேன். புழல் ஜெயிலுக்கு ஒரு தடவை போயிருந்தோம். தப்பாக பார்க்காதீங்க, பேசுகிறதுக்கு தான். ஐநூறு ஆயுள் கைதிகளை ஒன்றா உட்கார வச்சு நான் ஸ்டாப் ஹியூமர் நல்லா பேசணும். அதில் ஒரு கைதி நன்றி சொல்ல வந்தார். புலவர் ராமலிங்கம் சிரிக்க சிரிக்க பேசினார். இவர் வாழ்நாள் பூரா நம்ம கூட இருந்தால் நல்லா இருக்கும்னா. அவனுடைய நோக்கம் என்ன உள்ள தள்ளணும்னு அவசியம் இல்லை, அவளை விருப்பம் வச்சுக்கிறான்னு அர்த்தம் அதுக்கு. அதனால் மகிழ்ச்சியாக இருங்க. உலகத்திலே கிடைக்காதது நட்புயா. உலகத்தில் ஆண்டவன் கொடுத்தது உறவு, நாமாக தேடி கிடைத்தது நட்பு. அந்த நட்பையும் தமிழ் சொல்லி கொடுக்குது எப்படி பராமரிக்கணும்னு, உறவையும் எப்படி காப்பாற்றணும்னு சொல்லி கொடுக்குது. இந்த வாழ்க்கை, இந்த பிறவியில் நமக்கு கிடைத்த வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை என்று மகிழ்ச்சி அடைவோம்.